பாரம்பரியத்தில் தமிழனாகவும் பகுத்தறிவிலும் ஒற்றுமையிலும் இந்திய பெருமகனாகவும் வாழும் தமிழ் பாரம்பரிய சொந்தங்களுக்கு என்னுடைய அன்பான இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்றேன். இங்கே அரங்கமே அதிர்ந்து கொண்டிருக்கிறது, ஆவலோடு விரிந்து கொண்டிருக்கிறது. விரிகோணம் கண்ட தமிழனின் வியத்தகு சாதனைகளில் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என்பது புண்ணிய பூமியின் விளைச்சல்களை விருந்து படைத்த அமுது படைத்த ஆன்றோர்களும் சான்றோர்களும் உணர்வோடு உணவு படைத்த தமிழ் பாரம்பரிய சொந்தங்கள். உலகிற்கு உணவு படைக்க இவன்தான் சாட்சி, அதுவே தமிழனின் ஆட்சி. உலகத்தில் வாழ்வதற்காக பிறந்தவர்கள் தமிழர்கள் அல்ல, உலகத்தையே ஆள்வதற்காக பிறந்தவர்கள் தமிழர்கள் என்பதை உரத்த உங்களது கரவொலியை ஆகாயத்தோடு இணைக்க வேண்டுகின்றேன். இங்கே கவியரங்கத்தில் அன்பு சகோதரர் பாகை ஐயா கண்ணதாசன் அவர்கள் எல்லோரையும் விழித்து கொண்டே இருந்தார், அழைத்து கொண்டே இருந்தார், அடித்து கொண்டே இருந்தார், அரவணைத்து கொண்டே இருந்தார். பாகை பகற்காய் பாகற்காய், ஆனால் அது கசப்பு, ஆனால் அதில் இருக்கும் வியப்பு யாருக்கும் தெரியாது. நம்முடைய ஆவுடையார் கோவில் என்னும் மனிதவள மேம்பாட்டு பல்கலைக்கழகத்தின் அர்த்தஜாம பூஜையின் அஸ்திவாரத்தில் எட்டு மணிக்கு தினசரி பாகற்காய் உணவு படைக்கப்படும். அந்த உணவை உண்ட தமிழ் சமூக சமூகத்தில் என்றும் குறைவும் இருந்ததில்லை, நோயும் இருந்ததில்லை. இந்த ஒம ஒமைக்ரானும் இல்லை, கொரோனாவும் இல்லை. குறைகள் இல்லாத வாழ்வியலை வாழ்ந்ததற்கு தமிழ் சமூகம்தான் சாட்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட பாகை கண்ணதாசன் அவர்களை பகற்காய் என்று சொல்வோமா, பாகற்காய் என்று சொல்வோமா, இல்லை வியத்தகு அவருடைய கனிகளுடைய சுவைகள் எல்லாமே ஆரம்பத்தில் கரடு முரடாக இருக்கும் பாகற்காயை போல. ஆனால் பலனோ அதனுடைய மகத்துவம் என்பது கிடைக்க முடியாத ஒரு பொக்கிஷம். இந்த நிகழ்காலத்தின் வரலாற்றின் மிகப்பெரிய அரிச்சுவடி யார் என்று கேட்டால் அது அன்பு சகோதரர் பாகை கண்ணதாசன் என்பதை அனைவரும் பலத்த கரவொலியில் நினைக்க வேண்டும். இங்கே ஏராளமான இயற்கை விவசாயிகள் எதிர்முனையில் இருக்கிறார்கள். எதிர்முனையில் இருந்தாலும் அவர்கள் விரும்புவது ஏர்முனை. நான் இந்திய திருநாட்டின் ஒவ்வொரு மக்களுக்கும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், இந்தியா வல்லரசு ஆக வேண்டும் என்று ஐயா கலாம் அவர்கள் கனவு கண்டார்கள். ஆனால் அவர் கண்ட கனவு ஏர்முனையை நோக்கித்தான் இருக்க வேண்டுமே தவிர போர் முனையை நோக்கி இருக்கக்கூடாது. ஆகவே அந்த ஏர்முனையை நோக்கக்கூடிய ஆசிரியர் அண்ணன் அவர்களுக்கு உங்களது பலத்த கரவொலியை பாரம்பரிய விவசாயி ராமண்ண அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பகுதியில் பல ஆண்டுகளா பாரம்பரிய விவசாயம். அந்த நிலத்துல எங்கேயுமே பார்த்தீங்கன்னா விஷமே இருக்காது. நண்டுகள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றன, நத்தைகள் மறுபக்கம் ஊர்ந்து கொண்டிருக்கின்றன, நரிகள் அதை வேட்டையாடி கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்று குள்ளநரி கூட்டங்கள் அங்கு இல்லை, குள்ளநரிகளும் இல்லாமல் போய்விட்டது. ஏனென்றால் கொலைகாரர்கள் அங்கே உரக்கடை மானியக்காரர்கள் உரத்தை விதைத்தார்கள், களைக்கொல்லியை விதைத்தார்கள், பூச்சிக்கொல்லியை விதைத்தார்கள். இன்று பாரம்பரியம் குலை நடுங்கிக் கொண்டிருக்கிறது. நண்டு அடைக்கலம் கேட்டு அலைந்து கொண்டிருக்கிறது. ஐயா பாகை கண்ணதாசனிடம், பாகை கண்ணதாசன் அவர்களே, வயல்வெளிக்கு வந்து பாருங்கள், நாங்கள் நிம்மதியாக நடமாடக்கூட முடியவில்லை. நண்டு ஓட நடவு வயல், வண்டியோட வாழை, தேரோட தென்னை, இப்படி பாரம்பரியத்தோடு இணைத்த தமிழ் பாரம்பரியத்தின் விழுதுகள் அன்று போராட்டத்தில் ஜல்லிக்கட்டு காளைகளை மீட்டெடுப்பதற்காக மாபெரும் போராட்டம். பல அறிஞர்கள் பல கோணங்களில் பேசுகிறார்கள். ஒரு ஒவ்வொருவரும் ஒரு தனி யுக்தியை கையாளுகிறார்கள். அங்கேதான் நம்மளுடைய ஒட்டுமொத்த ஜல்லிக்கட்டு காளைகளின் மிகப்பெரிய ரகசியங்களை, திமில் எப்படி இருக்க வேண்டும், கால் எப்படி இருக்க வேண்டும், வயிற்று பகுதி எப்படி இருக்க வேண்டும், அந்த முன் கழுத்து பகுதி எவ்வாறு இருக்க வேண்டும், கொம்பு எப்படி இருக்க வேண்டும், மூக்கு பகுதி எவ்வாறு இருக்க வேண்டும். அப்ப இப்ப சமீபத்தில் கூட நம்ம சிராவையில் ஒரு இயக்குனர், தமிழ் பட இயக்குனர் பேட்டி கொடுத்திருந்தாரு. அது நான் யதார்த்தமாக பார்த்தேன். அவர் கொடுத்த பேட்டியில நாட்டு மாடுகளை விருத்தி செய்வதற்கு, இனவிருத்தி செய்வதற்கு சினை ஊசிகளை இலவசமாக நாங்கள் பரப்ப காத்து கொண்டிருக்கோம். ஒரே பேரிடியா இருந்துச்சு, பேரதிர்ச்சியா இருந்துச்சு. என்னன்னா, எந்த ஒரு இனமாக இருந்தாலும் இனவிருத்தி என்பது காளைகள் மூலமாக பசுக்களுக்கு நேரடியாக இனம் புரிய வேண்டுமே தவிர, இன புணர்ச்சி இருக்க வேண்டுமே தவிர ஊசிகள் மூலமாக இருக்கக்கூடாது. ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்றேன். ஒரு வெட்டினரி டாக்டர் அங்கேருந்து வர்றாரு, அவ்வளோ நீள கண்ணாடி குச்சியை எடுக்கிறாரு, ஒரு பசுமாட்டுக்கு உள்ள திணிக்கிறாரு. ரெண்டே நிமிஷத்துல அந்த மாடு கர்ப்பமாயிடுது. அப்ப அது போடுற கண்ணுக்குட்டிக்கு வெட்டினரி டாக்டர் அப்பா சிந்திக்கணும். அப்ப அந்த மாட்டுக்கான பேரறிவு எங்கே போய்விட்டது? மாட்டிற்கான மேய்ச்சல் பேரறிவு எங்கே? பாதுகாப்பு பேரறிவு எங்கே? பால்வள பேரறிவு எங்கே? உயிரின கொள்கை எங்கே? நீராதார கொள்கை எங்கே? ஆகாய கொள்கை எங்கே? அத்துணை பல்லுயிர் பெருக்கங்களின் கொள்கை எங்கே? ஒரு நொடியில் நீ களவாடி சென்ற உன்னுடைய மரபு வழி என்பது திருடப்பட்ட பொழுது எம்முடைய இனம் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ் சமூகம் விழிப்படைய வேண்டும். மாடு நமக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்மளுடைய இனத்தை நாமே மடிய வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எங்க பார்த்தாலும் பட்டிமன்றம் போடலாம், கவியரங்கம் போடலாம், கலையரங்கத்தில் நம்ம கைதட்டி சிரிக்கலாம். ஆனால் உங்களுடைய கொள்கை என்பது அடிப்படை கொள்கையாக அடுப்படியில் மாற்றம் கொள்ள வேண்டும், கட்டுத்தரையில் மாற்றம் கொள்ள வேண்டும், வயல்வெளியில் மாற்றம் கொள்ள வேண்டும், அங்கே உங்களுடைய தோட்ட பகுதியில் மாற்றம் கொள்ள வேண்டும்.
அன்பு சகோதரர்களே, ஒவ்வொரு இடத்திலும் பசு இனங்களை, நாட்டு பசு இனங்களை காளைகள் மூலமாக இனவிருத்தி செய்யுங்கள். ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு காளைகளை இலவசமாக அடையாளப்படுத்துங்கள். இலவச இனப்பெருக்க விந்து வங்கி என்பதுதான் காளையின் அடையாளம். ஒரு காளையை வச்சு ஒரு கிராமத்தை வழிநடத்தினா அந்த கிராமத்துல உள்ள எல்லார் வீட்டு பால் சட்டியும் ஒத்த அணு கொள்கையில பால் பொங்குச்சு. பால் சட்டி ஒத்த அணு கொள்கை, தயிர் சட்டி ஒத்த அணு கொள்கை, மோர் சட்டி ஒத்த அணு கொள்கை, அந்த வெண்ணெய் சட்டி ஒத்த அணுக்கொள்கை, நெய் சட்டி ஒத்த அணுக்கொள்கை. நெய்யில் தீபம் ஏற்றும் பொழுது, ஆகாயத்தை அடையும் பொழுது ஜமிக்கைகள் இயற்கையான வான் தூத உயிரினங்களிடம் பெறப்பட்டது. அதுவே ஆகாய வான் ரகசியமாக பெறப்பட்டது என்றால் அதுதான் தில்லை அம்பலத்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் பேரறிவில் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பல்கலைக்கழகம் கட்டியிருக்காங்க. இங்கே அழகப்பா பல்கலைக்கழகம், அங்கே அண்ணாமலை பல்கலைக்கழகம், அங்கே அண்ணா பல்கலைக்கழகம், இங்கே காமராஜர் பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகம் எல்லாம் தேவையே இல்லைங்க. அங்கே இருந்த நம்முடைய பெரியோர்கள் அது தவறுதலா அவங்க வந்து உள்ள இருக்க பேரறிவை புரிஞ்சுக்காம விட்டுட்டாங்க. இந்த சிவாலயங்களை கடவுள் இல்லை என்பதை மறுத்துவிட்டு, கடவுள் இல்லை என்று சொல்வதை மறுத்துவிட்டு நம்மளுடைய அறிவியல் உயிரின கொள்கைகளை கட்டமைத்து இருந்தார்கள் என்றால் இந்த சமூகம் ஊனமாகவும் இருந்திருக்காது. இந்த தொழில்நுட்பங்கள் எங்கே இயற்கை வளங்களை சூறையாடி இருக்காது. ஆத்துல மணல் இருந்திருக்கும், வயல்ல அங்கே நண்டு இருந்திருக்கும், நத்தை இருந்திருக்கும், கம்மாயில மீன் இருந்திருக்கும், ஆறுகள் எல்லாம் வற்றாத ஜீவநதிகளா ஓடி இருந்திருக்கும் என்பதை அன்பு கூர்ந்து புரிந்து கொள்ளுங்கள். பல்கலைக்கழகங்கள் என்பது ஏட்டு சுரக்காயாக அலங்கரிக்கப்பட்ட அலமாரிகளை நிரப்பும் ஊடகங்களாக இருக்கின்றன. அவைகள் ஆய்வு கட்டுரைகளாக வெறும் சம்பள ஊதியங்களை உயர்த்தி கொண்டே போவதற்கு அவர்கள் ஆராய்ச்சி படிப்பை படிக்கிறார்களே தவிர இந்த மக்களுக்கு, தமிழ் சமூகத்திற்கும் சரி, இந்திய பாரம்பரியத்திற்கும் சரி, யாரும் ஒரு ரூபாய்க்கு கூட பிரயோஜனமான தகுதியான கருத்துக்களை பதிவு செய்வதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய எதிராளி என்பால் நம்மளுடைய வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள். இந்த உலகம் அவருக்கு விருதுகளை வாரி வழங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த உலகத்தில் இந்திய பாரம்பரியத்தில் அத்துணை ரகங்களையும் கொள்ளையடித்தவர் அவர்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் எல்லாம். ஆகவே அன்பு உறவுகளே, ஞானிகளே, அறிஞர் பெருமக்களே, என்னை மாதிரி படித்தவனால இந்த நாடு மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. ஆகவே புரிந்து நாம் வெளிவர வேண்டும். ஆராய்ச்சி என்பது களைக்கொல்லியில் இருக்கக்கூடாது, ஆராய்ச்சி என்பது பூச்சிக்கொல்லியில் இருக்கக்கூடாது, ஆராய்ச்சி என்பது மரபு மாற்றத்தில் இருக்கக்கூடாது. காளைகள் என்பது இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையில் இருக்க வேண்டும். உங்களுடைய வயல்வெளி பகுதிகளில் ஒரே ஒரு சின்ன கருத்தை மட்டும் உங்களுக்கு பதிவு செஞ்சிடறேன். பங்காளி, மாமா மச்சின, விருந்தாளி, இந்த மூணு கொள்கையை யாரு ஒழுங்கா கடைபிடிக்கிறீங்களோ இந்த நாட்டில் எந்த வம்பு தும்பு இருக்காதுங்க. இதாங்க, இவ்வளவுதாங்க விஷயம். ரொம்ப எளிய முறையில் இந்த அறிவுரை சொல்றதுக்கெல்லாம் ஆள் தேவையில்லை. இனிமே அனுபவத்தை யார் பகிர்ந்து கொள்கிறார்களோ, செயல்முறை விளக்கங்களை யார் சிற்பியாக வடிக்கிறார்களோ அவர்கள் தான் இந்த நாட்டிற்கு தேவை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பங்காளினா என்னன்னு தெரியுமா உங்கள்கிட்ட? இப்ப உங்களை வீட்டை சுத்தி பங்காளி. இன்னைக்கு பங்காளிகள்கிட்ட இயற்பியல் போயிடுச்சு, மாமா மச்சாங்கிட்ட கெமிஸ்ட்ரி வேதியியல் போயிடுச்சு, விருந்தாளிகள்கிட்ட உயிரியல் போயிடுச்சு. நல்லா இங்கே தான் நல்லா புரிஞ்சுக்கணும். பங்காளி இங்கே இருக்கா, வீட்டை சுற்றி ஒரே சண்டை சச்சரவுகள். ஏன் என்ன காரணம்னா, இவனுடைய பூர்வீக நிலம் அங்கே இருக்கும். அந்த பூர்வீக நிலத்துல களைக்கொல்லி போட்டிருப்பான். போட்டவொடனே மண்புழு செத்து போச்சு, நண்டு செத்து போச்சு, நத்தை செத்து போச்சு, வெட்டுக்கிளி செத்து போச்சு, அங்கே உள்ள நல்ல பாம்பு செத்து போச்சு, அதை சாப்பிட்டு நரி செத்து போச்சு. இதெல்லாம் வந்து பங்காளி கொள்கைங்க. இந்த உயிரினங்கள் இல்லாட்டினா நீங்கள் வந்து உங்களை அறியாமலே பங்காளியோட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க. அங்கே மாமா மச்சனா, அந்த மாமா மச்சனனுக்கு தேனீக்கள். இந்த தேனீக்கள் வருது இல்லையா, வந்து அந்த அயல் மகரந்த சேர்க்கையை பண்ணக்கூடியது, வண்ணத்து பூச்சிகள் அயல் மகரந்த சேர்க்கையை பண்ணக்கூடியது. இப்படி உயிரின தொடர்பாளர்கள் எல்லாம் கொண்டான் கொடுத்தானாகிய மாமா மச்சான். அங்கேயே என்ன பண்றான், எக்கலக்ஸ் அடிக்கிறான், டமாக்ரான் அடிக்கிறான், இல்லாத பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கிறான், மொத்தமா சாகுறான். அங்கே அது சாகுது. இங்க பாத்தீங்கன்னா கேவலமான விஷயம், தலைமுறைகளை அடக்கம் செய்யும் தகப்பனார்களாக வாழ்ந்து கொண்டு தமிழினம் இன்று பயணித்துக் கொண்டிருப்பது வெட்கக்கேடான விஷயம். ஆகவே அங்கே பங்காளி போச்சு, மாமா மச்சான் போச்சு, இப்ப விருந்தாடி விருந்தாடி வரக்கூடிய நாரைகள், கொக்குகள், மைனாக்கள், பருந்துகள், இதை பார்த்து அதுவும் மடிஞ்சு போயிடுது. அப்போ மூணுமே இல்லாட்டினா எப்படிங்க இயற்கையாக இருக்கக்கூடிய இயற்பியலும் இருக்காது, இயற்பியல் இயங்கக்கூடிய ஆற்றலால் வேதி வினைகளும் ஒன்று சேராது. எங்க பார்த்தாலும் டைவர்ஸ். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கின்றேன். வைக்க போர் இருந்த வரைக்கும் நாட்டில் வக்கீல் போர் கிடையாதுங்க, வக்கீலே தேவையில்லைங்க. இந்த நாட்டில் எதாவது ஒழியணும்னா காவல் நிலையங்கள் குறைய வேண்டும், நீதிமன்றங்கள் குறைய வேண்டும். நீதிமன்றங்கள் என்பது கிராமங்கள் சபைகள் மூலமாகவே நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். ஆகவேதான் அந்த வக்கீல் என்ன பண்றான், சதா அந்த கிராமத்தை தட்டி எழுப்பிக்கிட்டே இருக்கான். இந்த வைக்கப்போர் வைக்கப்போர் என்னைக்கு குறைஞ்சிச்சோ வக்கீல் போர். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வைக்கோல்ல இருக்கக்கூடிய ஆக்சாலிக் ஆசிடு அந்த நீங்க மாங்காயை கொண்டு போய் வச்சீங்கன்னா மாம்பழம் ஆக்கிவிடும். காயை கனியாக்கக்கூடிய வேலையை அந்த வைக்கோல் செய்து வைக்கோல் மாட்டு மாடு சாப்பிட்டுட்டு பாலுக்குள்ள வருது, பால் சட்டியில வருது. அங்கே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளுக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒத்து போகுதுங்க. எப்ப வைக்கப்போர் இல்லாம போச்சோ இந்த நாட்டுல அக்கப்போராவே ஆகி போச்சுங்க. ஆகவே அன்பு உறவுகளே, அந்த கெமிஸ்ட்ரி இப்ப இந்த உயிரின கொள்கை, பிசிக்ஸ் இயக்க ஆற்றல், கெமிஸ்ட்ரி வேதி ஆற்றல், இப்ப இங்க இருக்கக்கூடிய பயாலஜி உயிரின ஆற்றல். இயங்காத உயிரும் வேதிவினை புரியாத உயிரும் அந்த உடலும் உயிரும் ஒன்றாக இணையவில்லை என்றால் மகப்பேறு அங்கே இல்லை. ஒரு காலத்தில் தமிழகத்தில் காதல் மன்னன் ஜெமினி கணேசன் என்று சொன்னார்கள். அவருடைய மகள் இன்று தமிழ்நாட்டில் சோதனை குழாய் குழந்தைகளின் தாயாக விளங்கி கொண்டிருப்பது வெட்கக்கேடான விஷயம். இங்க பார்க்கிற நிறைய இளைஞர்கள் வெளிநாடு, இளமையான காலங்களில் அவர்கள் வெளிநாட்டிற்கு கடத்தப்படுகிறார்கள். அவர்களுடைய இளமை அங்கே விற்கப்படுகிறது, அடகு வைக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. அவன் திரும்பி வரும் பொழுது மலடாக வருகின்றான், மனிதனாக அங்கு இல்லை. இங்கே ஐஸ்வர்யம் இல்லாத வாழ்க்கை ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மையத்தில் அவனுக்கு எவ்வாறு மலரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்பு உறவே, பாகை கண்ணதாசன் அவர்களே, உங்களுடைய கவிதை வரிகள் இந்த கண்ணதாசன் மணிமண்டபத்தில் எதிரொலிக்க வேண்டும் என்றால் காரைக்குடிக்கு நாம் எல்லாம் சிற்பியாக மாற வேண்டும். அது தமிழகத்திற்கு நாம் மிகப்பெரிய வரலாறை உருவாக்க வேண்டும். இன்னும் ஐந்து ஆண்டுகளில் இந்தியாவின் பிரதமராக தமிழகத்தின் விவசாயி ஒருவன் தலையெடுக்க வேண்டும் என்பதை சபதம் செய்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.